அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துலாஹி வபரகாத்து அலமதுல்லா கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நடிகார்களே அன்பிற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே மிக உயர்ந்த ஒரு நோக்கத்திற்காக இந்த காணொலி மூலம் உங்களை சந்திக்கின்றோம் அல்லாஹ் சுஹானுடைய ஒரு மஸ்ஜிதை அதுவும் குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படையில் கட்டி எழுப்புவதற்கு தேவையான உதவியை உங்களிடம் கோரி இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்றேன் நம்முடைய சகோதரர்கள் குரான் சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்கள் மார்க்கத்திற்காக அதிகம் அதிகம் இந்த சென்னை மாநகரத்திலே நல்ல உழைப்புகளை தாவா பணிகளை செய்து கொண்டிருப்பவர்கள் பெரம்பூரில் வீனஸ் ஏரியாவில் ஒரு மஸ்ஜிதை கட்டுவதற்கான முயற்சியில் அவர்கள் இருக்கிறார்கள் அந்த இடத்திற்காக முன்பணம் அவர்கள் செலுத்திவிட்டார்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும் அல்லாஹுடைய மஸ்ஜிதை கட்டுவது அந்த மஸ்ஜிதை கட்டுவதிலே பங்களிப்பு செய்வது அதுவும் குறிப்பாக தாவா பணிகளோடு கல்வி பணிகளோடு சேர்ந்த மஸ்ஜிதை உருவாக்குவது எவ்வளவு சிறந்த நன்மைக்குரிய அமல் என்பது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அழகிவு செல்லம் அவர்கள் பொதுவாக மஸ்ஜிதிற்கு சிறப்பு சொன்னார்கள் மண் பனால் இல்லாஹி மஸ்ஜிதன் பன் அல்லாஹு லஹு பை தன்பில் ஜன்னா மண் பனால் இல்லாஹி மஸ்ஜிதன் பன் அல்லாஹு லஹு பை தன்பில் ஜன்னா யார் அல்லாஹுவிற்காக ஒரு மஸ்ஜிதை கட்டி எழுப்புவாரோ அல்லாஹ் சுஹானஹுவத்தை அலா அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டித்தருகிறான் என்று மற்றும் ஒரு அறிவிப்பிலே யார் அல்லாஹுக்காக ஒரு மஸ்ஜிதை கட்டி எழுப்புவாரோ அது ஒரு புறா முட்டையிடக்கூடிய ஒரு புறாவுடைய கூண்டின் அளவுக்குண்டான இடமாக இருந்தாலும் சரியே அவருக்கு அல்லாஹ் சுபானகு வச்சாலா சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டித்தருகிறான் என்று இனியத்திற்குரிய அல்லாவி அடியார்களே சதகா ஜாரியா நாம் இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது கண்டிப்பாக தொடர்ந்து நமக்கு நன்மைகள் வந்து சேரும்படியான புண்ணியங்களை நற்காரியங்களை நாம் விட்டு செல்ல வேண்டும் அந்த உயர்ந்த நற்காரியங்களிலே சதகா ஜாரியாவிலே ஒன்றுதான் மஸ்ஜிதை கட்டி எழுப்புவது முழுமையாகவோ அல்லது ஒரு மஸ்ஜிதை கட்டி எழுப்புவதற்கு நம்மால் முடிந்த உதவிகளை ஒத்தாசைகளை செய்வது அந்த அடிப்படையில் இது போன்ற மஸ்ஜிதுகளை நாம் வாழக்கூடிய இந்த நாட்டிலே அதிகம் அதிகம் உருவாக்க வேண்டிய கட்டி எழுப்ப வேண்டிய அந்த மஸ்ஜிதுகளை உருவாக்கக்கூடிய பணியிலே ஆதரவு தரக்கூடிய கடமை நமக்கு இருக்கின்றது அல்லாஹ் சுஹானக வச்சால நம்முடைய இந்த சகோதரர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பானாக உங்களால் முடிந்த அளவு இந்த உயர்ந்த பணியிலே நீங்கள் பங்களிப்பு செய்யுங்கள் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் சகோதரர்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம் செல்வந்தர்களுக்கு இந்த பணியை நீங்கள் அறிமுகப்படுத்தி உங்களுடைய ஒத்துழை ஒத்துழைப்புகளை உதவிகளை இந்த மஸ்ஜிதை கட்டி எழுப்புவதற்காக நீங்கள் உங்களுடைய உதவிகளை ஒத்துழைப்பு ஒத்துழைப்புகளை தாருங்கள் இந்த சகோதரர்கள் அலமதுல மர்கசு உல் இர்ஷாத் இல சுன்னா வல் கிதாப் குர்ஆன் சுன்னாவின் பக்கம் வழிகாட்டுதல் என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மஸ்ஜித் உருவாக வேண்டும் இது தொடர்ந்து கியாம நாள் வரை மக்களுக்கு இஸ்லாமிய ஒளியை தரக்கூடியதாக நல்ல கல்வியின் வழிகாட்டுதல்களை தரக்கூடியதாக அமைய வேண்டும் அதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்புகளும் ஆதரவுகளும் எல்லா வகையிலும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே வேண்டியவனாக அல்லாஹு அதற்கு மேலாக துவான செய்தவனாக இந்த சிறிய காணொலியை நிறைவு செய்கிறேன் அல்லாஹ் சுஹானாலா சகோதரர்களின் இந்த பணியிலே பறக்கச் செய்வானாக அவர்களுடைய இந்த திட்டத்தை வெகு விரைவில் இலகுவாக நிறைவேற்றித் தருவானாக ஜசாக்கம் அல்லா உஹேரன் முபார்க்கு அல்லாஹிக்கும் வசலாம் வலைக்கும் வரஹமத்துல்லா